தாயதவத்தால் வந்த
ஆமா.
ஏர்பெருகும் கிட்டினத்தால் அம்மைதானும் இப்புவியில் வாழ்ந்திருந்து பதவி பெற்ற சீர்பெருகும் கதை தன்னை சிறந்த வில்லில் செப்பிடுவேன் சிறியோன் யான் கவியதாக.
சரி. ஆமா.
கார்வெருகும் சிவனாரின் மைந்தனான கணபதி இரு சரணம் காப்புதாமே. நாடான நாடதிலே நாடதிலே
நாடதிலே
நல்லவட சீமையிலே வட சீமையிலே
நாளான நாளதிலே நாளதிலே
நாடதிலே
நல்ல வேட சீமையிலே சீமையிலே
தேசமான தேசத்திலே தேசத்திலே
நல்ல தேசத்திலே
ஸ்ரீ வைகுண்ட பதிதனிலே பதிதனிலே ஸ்ரீ வைகுண்ட பதிதனிலே பதிதனிலே
சிவகுண்ட பதியதிலே
சிறந்த நல்ல பாப்பான்மார் பாப்பான்மார்
சிவகுண்ட பதியதிலே பதியதிலே
பதியதிலே
திறனுடைய பாப்பான்மார் பாப்பான்மார்.
அறுபது பேர் மறையவர்கள் அகரம் கட்டி வாழ்ந்து வாரா.
ஏ கிட்ட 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 தக்கத்தா.
நீர்வளம் நிலவளம் கார்வளம் சோழி வளம் சென்னல் வளம்
தங்கல் வளங்கள் பொன் வளங்கள்
அடேங்கப்பா.
இப்படிப்பட்ட பல பல வளங்களும் நிறைந்த ஒரு பட்டணம் என்று சொன்னால் ஸ்ரீ வைகுண்டபதி என்றே சொல்வார்கள்.
எப்பேற்பட்ட பட்டணம்? ஏ அப்பா.
அந்த ஸ்ரீ வைகுண்டபதியிலே அந்தணர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள்.
சரி.
அந்த அந்தணர்களிலேயே அறுபது பேர் மறைவர்களுக்கும் தலைமை மறைவன் யார் தெரியுமா?
யார் யாரம்மா?
அவர்தான் ஹரிகிருஷ்ண பாப்பான்.
ஆஹா.
இந்த ஹரிகிருஷ்ண பாப்பான் வாழ்ந்து வரக்கூடிய சமயத்திலே அனந்தாகி என்று சொல்லக்கூடிய வேதிய பெண்ணை மாலை மணம் முடித்தார்.
சரி. கல்யாணம் முடிந்தது.
அருமையாகவே மாலை மணம் முடிந்தது. கணவனும் மனைவியும் சந்தோஷமாக வாழ்ந்து வரக்கூடிய சமயத்திலே
என்ன ஆச்சுன்னு பாருங்களே.
ஆண்டவனுடைய திருவருளினாலே அவர்களுக்கு அருமையான ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்கின்றது.
பலே பலே.
பிறந்த பெண் குழந்தையை பாலோட்டி சீராட்டி நீராட்டி குழந்தை பிறந்த பலாபலன்களை பார்க்க வேண்டும் என்று சொல்லி
சரி. ஜோதிடனை வரவழைத்தார்கள்.
வந்த இந்த ஜோதிடனானவன் சொல்லுகின்றாள், ஏ அம்மா, பாலகியாள் பிறந்ததினால் குறைகள் இல்லை.
என்ன வார்த்தை சொன்னானே? அப்படி ஏ பாலகியாய் பிறந்ததினால் வேறு குறைகள் இல்லை.
பண்புடைய சர்ப்பதோஷம் ஒன்றிருக்குதம்மா. சர்ப்பதோஷம் என்ற உடனே பாப்பானு பயந்து
சர்ப்பதோஷம் என்ற உடனே பாப்பா
மனம் கலங்கி தடுமாறி தானும் சட்டை தீருந்தா சொல்லுகின்றான் இந்த ஜோதிடனானவர்.
எப்படி என்னப்பா ஜோசியா
மன்னவா, அதாவது உங்களுக்கு பிறந்திருப்பது அழகான ஒரு பெண் குழந்தை.
எப்படி இருக்கிற பத்தியா?
அழகு பாத்தீங்களா?
கத்திரிக்காய்க்கு மூக்கு கைக்கும் காலும் முளைச்சது மாதிரி.
இத பாருங்கள் மன்னவா, இந்த பாலையானவள் பிறந்ததினாலே வேறு எந்த ஒரு குறையும் கிடையாது.
என்ன? சரி சரி
உங்கள் குழந்தைக்கு ஒரு சர்ப்ப தோஷமானது இருக்கின்றது.
ஜோதிடரே, சர்ப்பதோஷம் என்று சொன்னால் நாகதோஷம் என்று நம்ம சொல்லுவார்.
ஆ, பாம்பு.
இது பாருங்க, பிள்ளைக்கு இருக்குமே ஆனால் பாழாய் படித்து விடும், பழியாய் பழி தீர்த்து விடும்.
ஓ ஐயா, இந்த சர்ப்ப தோஷம் தீர வேண்டும் என்று சொன்னால் ஒரு கீரி பிள்ளையை பிடித்து நீங்கள் பெற்ற பிள்ளையோடு உற்ற பிள்ளையாக அந்த கீரி பிள்ளையை வளர்த்து வந்தீர்களே என்று சொன்னால் பிள்ளைக்கு சர்ப்ப தோஷம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துவிடும்.
மாற்று வழிமுறைகள். சரி சரி, இதுதானே விஷயம்.
ஆமா,
அந்த பிராயச்சித்தம் சொல்லி கொடுத்தாரு அல்லவா, ஜோதிடனுக்கு சன்மானத்தை கொடுத்து அவனை வழி அனுப்பினார்.
வழி அனுப்பிவிட்டு குழந்தையை மஞ்சள் நீராட்டி தங்க தொட்டில் கிடத்தி எப்படி தாளாட்டுகிறாள் பாருங்கள்.
எப்படி எப்படி நாய்
ஆரிரரி ஆரிரரி ஆரிராரோ ஆரிரரி ஆரிரரி ஆரிராரோ.
ஆரிரரி ஆரிரரி ஆரிராரோ ஆரிரரி ஆரிரரி ஆரிராரோ.
பிறந்த பிள்ளை தன்னை எடுத்து நீருமாட்டி பாலூட்டி நீராட்டி சீராட்டி சீர்பெருகும் கெட்டினத்தாள் அம்மை என்று சிறப்புடனே திருநாம பெயரும் இட்டார்.
அப்படி சிறப்புடனே இட்டினத்தாய் அம்மையல்வி சிறப்புடனே அழகி பெயரும் இட்டார்.
இப்படியாக அருமையாக இந்த கெட்டினத்தாள் அம்மையரை தாளாட்டினார்கள்.
சரி,
தாளாட்டி சீராட்டி பார்த்தான் இந்த ஹரிகிருஷ்ண பாப்பா
இனிமேல் குழந்தையினுடைய தோஷம் நீங்க வேண்டும் ஏனால் கீரி பிள்ளை பிடிக்க வேண்டும்
என்று தன்னுடைய உயிர் தோழன்மார்களிடத்திலே வருகின்றார்.
நண்பர்கள் என்னப்பா வாங்க அண்ணாவி வாங்கோ.
ஐயா தோழன்மார்களே, எனக்கு வெகு நாட்களாகவே குழந்தை இல்லை என்பது உங்களுக்கு தெரியும் அல்லவா?
இப்பதான் ஒரு பொம்மை குழந்தை பிறந்திருக்காளாம.
இதை பாருங்க, என்னுடைய குழந்தைக்கு ஒரு சர்ப்பதோஷமானது இருக்கின்றது.
ஈஸ்வரா
இந்த சர்ப்பதோஷம் தீர வேண்டும் என்று சொன்னால் ஒரு கீரி பிள்ளையை பிடித்து நான் பெற்ற பிள்ளையோடு வளர்த்து வந்தேனே என்று சொன்னால் இந்த சர்ப்பதோஷமானது தீர்ந்துவிடும்.
வழிமுறை சொல்லுங்க. அண்ணா தம்பி,
அண்ணன்மார்களே, நீங்களும் எல்லோரும் என்னோடு வருவீர்களா கீரி பிள்ளை பிடிப்பதற்கு?
கீரி பிள்ளை பிடிக்க வேண்டும் வேடூர்கள் இடத்துல செல்ல வேண்டும் என்று தோழன் மார்களும் அரி கிட்டின பாப்பானுமாகவே சேர்ந்து
ஆ
எங்கே வருகிறார்கள் பாருங்கள்.
ஆமா
எங்கேம்மா
அருணகிரி மலையதிலே வந்து வேட்டையாடி
ஏ அருணகிரி மலையதிலே வந்து வேட்டையாட
வேட்டையாடி அங்கு கீரி காணாமல் அடிவரத்தில் இறங்கி ஆள் நடக்கும் பாதையோரம் கீரிவளை கண்டார்.
நடகு மலையோரு கீரி பிள்ளை கண்டா
அந்த கீரி பிள்ளை தன்னையுமே கிருபையுடன் பிடித்து கிருபையுள்ள அனந்தாயி திருகரத்தில் கொடுத்தார்.
ஆனந்தாய்
கொடுத்தவுடன் பெண் கொடியாள் கோதை அவள் வாங்கி பெற்ற பிள்ளை தன்னுடனே பெண் கொடியும் வளர்த்து வாரா. பார்த்தார் இந்த ஹரிகிருஷ்ண பாப்பா அருணகிரி மலையிலே வந்து வேட்டையாடி அங்கு கீரி பிள்ளை கிடைக்காத காரணத்தினால் ஆள் நடக்கும் பாதையோரம் நடந்து வந்தார்கள்.
சரி, அதை விட்டு வழி கிடந்து
ஆமா
கீரி பிள்ளையை பிடித்தார்கள்.
கவலையோடு வர்ற. ஆமா
கீரி பிள்ளையை பிடித்து இந்த ஹரிகிருஷ்ண பாப்பா அனந்த இடத்திலே ஓடோடி வருகின்றார்.
பெண்ணே அனந்தாயி,
சுவாமி
எப்படி சத்தம் கேட்கக்கூடாதா?
கேக்குது கேக்குது.
என்ன கொண்டு வந்திருக்கிறேன்?
என்னங்க
கண்டு பழையபடி.
என்னங்க அது என்னங்க?
அந்த வார்த்தையை மறக்கவே முடியல.
நான் கொஞ்ச நேரம் மறந்தா திடீர்னு ஞாபகத்துக்கு வந்து கொடுத்து என்ன பாருங்க,
ஏங்க அது என்னங்க? என்னங்க சத்தம் போட்டுட்டே இருக்குது?
நானா சத்தம் போட்டு இருக்கிறேன்.
அதுதான் சத்தம் போட்டா நீங்க தான் சத்தம் போடுறீங்களா? ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
எனக்கு பைபிள் பத்தியா பத்தியா அதாவது கீரி பிள்ளை பிடிக்கணும்னு போட்டு பத்தியா?
ஆமா,
நம்ம ஆத்துக்கு தேவையான கீரி பிள்ளை, அது உயர்ந்த சாதி பிள்ளை.
ஏங்க நீங்க கீரி பிள்ளை பிடிச்சிட்டு வந்திருக்கீங்களா?
என்ன தெரியுமா? பிள்ளை கீரி, பிள்ளை கீரி.
கொடுங்க கொடுங்க.
ஆஹ் இதோ கடிச்சுடாம கடிச்சுடாம கடிச்சு.
ஐயோ ஐயோ, ஏங்க இந்த கீரி பிள்ளை எவ்வளவு அழகா இருக்கிறது தெரியுமா?
சமத்து பாரு என்னென்ன இருக்கு என்ன சத்தம் போட்டுட்டு இருந்தது?
என்று கீரி பிள்ளையை கையிலே வாங்கினாள் இந்த நந்தாய் பெண்கொடியார்கள்.
பெண்களே
தான் பெற்ற பிள்ளையோடு உற்ற பிள்ளையாகவே வளர்த்து வரக்கூடிய சமயத்திலே
அப்படி
தருணத்திலே
ஒரு நாளை தினத்திலே தன்னுடைய குழந்தையை தங்க தொட்டிலில் கிடத்தி தாளாட்டி இந்த கீரி பிள்ளையும் அப்படியே காவல் வைக்கின்றார்.
சரி இருமொழி சமத்தா அழகா தொட்டில் அருகாமையிலே பாதுகாவலாக இருந்து கொண்டிருக்கிறது.
காவலானது வைத்து கீரை இறைக்க வேண்டும் என்று சொல்லி ஏன் தெரியுமா?
ஆஹ்
என் புருஷனுக்கு கீரைன்னா ரொம்ப பிடிக்கும்.
ரெண்டு நாள் அவன் கேட்டு
அதுலயும் மழை நேரம்ல நல்லா பிடிக்கதான் செய்யும்.
ஏன்னா அப்பதான் உனக்கு அதை வந்து கீழே படுத்திருப்பான். கொஞ்சம் யோசனை உள்ளவாவா, எந்தெந்த நேரம் என்னத்தை கொடுக்கணும்.
அப்படி
மழை நேரத்துல அடுத்தனா கொஞ்சம் கீரை கொஞ்சம் வண்டு வதக்கணும், வதக்கி எடுத்து கொடுத்து அப்படியே கட்டாக்கணும் ஸ்ட்ரோக்கில் இருப்பான்.
அப்படி இல்ல,
இது வச்சு வேற கொஞ்சம் காய்ச்சல் கீச்சல் வந்துட்டா கொஞ்சம் இளநீ செவ்வளநீ வச்சு தலை நிறைய நல்லெண்ணெய் வச்சு விட்டு அப்படியே மங்கன்னு இருப்பான்.
சும்மா ஆஹ் பார்த்தால் பாருங்கள், இந்த நந்தாயானவள் கீரை இறைக்க வேண்டும் என்று சொல்லி கிருபையுள்ள நந்தாயானவள் எப்படி வருகின்றாள் பாருங்கள்.
ராத்திரி பிறகு சரி எப்படி எப்படி
கீரை அதுதான் அறுக்க போக வேண்டும் என்று சொல்லி கிருபையுள்ள அனந்தாயிதானோ, கிருபையுள்ள அனந்தாயிதானோ
போக வேண்டும் என்று சொல்லி இருக்க வேண்டும் போக வேண்டும் என்று சொல்லி
போக வேண்டும் என்று சொல்லி
கிருபை உள்ள அனந்தாயி தாயும் கிருபை உள்ள அனந்தாயி தாயும்
வாரவீதியானதையும் வாழுதல் அழறியாமல் அவள் வாசல் நடை தன்னை கடந்தாளே, வாசல் நடை தன்னை கடந்தாளே.
போலுதல் அறியாமல்
கீரை தோட்டமான கீழே நாட்டமுடன் கீரை கொய்தாள்.
நாட்டமுள்ள கீரை கொய்தான்
துயர் வருவது அறியாமல், துயர் வருவது அறியாமல்
கீரை தோட்டம் அனதியிலே துரிதமுடன் கீரை கொய்தான்.
துரிதமுடன் கீரை கொய்தாள்.
துயர் வருவது அறியாமல் அவள் துயர் வருவது அறியாமல்.
பார்த்தாள் இந்த நந்தாய் பெண்குடியானவள் கீரை அதை அறுக்க வேண்டும் என்று சொல்லி கீரை அறுக்கும் கத்தி ஒரு கூடையும் கையில் எடுத்துட்டு அப்படியே நடந்து நடந்து கீரை தோட்டத்திலே வருகின்றாள்.
சரி, ஆமா, அங்கு கை கடவான் கீரையை அழகா கொய்து கொண்டே இருக்கிறார்.
இப்படி கீரை அறுத்துக் கொண்டிருக்கும் பொழுது
அவளுக்கு வேலை சீக்கிரம் முடிக்கணும் கூடிய எண்ணத்துல அவசரமா வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஆனால் இந்த வீடுல என்ன நடக்கிறது பாருங்கள்.
விதி விளையாடுகிறது.
காலன் அவன் கரும் பாம்பாக வடிவத்தை எடுத்து பாலகியை தீண்ட வேண்டும் என்று சொல்லி பாலரவம் தொட்டில் கயிற்றின் வழியாக வந்து கொண்டிருந்தார்.
சரி, இறங்கி வருவதை கண்டது கீரி பிள்ளை.
கண்டவுடனே இந்த கீரி பிள்ளையானது பாம்பானதை கண்ட துண்டமாகவே சொல்லி
வெட்டி துண்டு துண்டாகவே நசுக்குகின்றது.
அப்படி வெட்டி எறிந்து விட்டு இந்த செய்தியை தாயாரிடத்திலே சொல்ல வேண்டும் என்று சொல்லி
மேலெல்லாம் ரத்த சோகை. நன்றி உள்ள கீரி பிள்ளை கீரை தோட்டத்துக்கு ஓடி வருகின்றது.
அந்த கீரி பிள்ளையானது எப்படி வருகிறது பாருங்கள். வாயில் ரத்த சோகையோடு வருகிறல்லோ கீரியது,
கீரி அது
கீரை தோட்டமானதிலே வந்து, கீரை தோட்டமானதிலே வந்து
அந்த வாயில் ரத்த சோகையோடு வருகிறதல்லோ கீரி பிள்ளை.
வருகிறல்லோ கீரி பிள்ளை
பிள்ளை ஆனதிலே வந்து கீரை தோட்டம் ஆனதிலே வந்து
வந்து அனந்தாயி காலை சுற்றி அழுதிடுமாம் கீரி பிள்ளை.
அது அழுதிடுமா கீரி பிள்ளை.
பார்த்தாளே அனந்தாயிதானோ, பார்த்தாளே அனந்தாயிதானோ. வெட்டினத்தாள் என் மகளை கொன்றது ஓ கீரி பிள்ளை.
ஏ கொன்றது கீரி பிள்ளை.
அழுதாளே அனந்தாயிதானோ, அடித்து அழுதாளே அனந்தாயிதானோ.
எடுத்த பிள்ளை தன்னை கீரி பிள்ளை கொன்றதென
கீரி பிள்ளை கொன்றது.
மார்போடி அடித்தழுதல் தாயும் அப்படி மார்போடு அடித்தழுதல் தாயும்.
நடந்த செய்தியை தாயாரிடத்திலே சொல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த கீரி பிள்ளையானது ஓடோடி அந்த கீரை தோட்டத்திலே வருகிறது.
தாயி
வாயில் ரத்த சோறையோடு அந்த அனந்தாயுடைய காலானதை சுற்றி சுற்றி வருகிறதே. பார்த்தால் இந்த அனந்தாயி பெண்குடியானவள், ஐயோ, இந்த கீரி பிள்ளை அல்லவா நம்முடைய குழந்தைக்காக காவல் வைத்து விட்டு வந்தோம்,
அப்படி இப்படி ரத்தத்தோடு வருகிறது ஆனால்
இந்த கீரி பிள்ளை நம்முடைய குழந்தையை கொன்று விட்டதா என்று சொல்லி மார்போடு அடித்ததை இந்த அனந்தாயி பெண்குடியானவள் சுற்றி வந்த கீரி பிள்ளையை காலுக்குள்ளே முதித்து வைத்தாள்.
அப்படித்தான் நடந்து விட்டது. கீரி பிள்ளை விடப்படாது.
கீரை அறுக்கும் கட்டி கொண்டு கீரி பிள்ளைகளை திரட்டி இருந்தாள்.
ஆண்டவா
வீடுதிலே ஓடோடி வந்து பார்க்கக்கூடிய சமயத்திலே தொட்டிலே தன்னுடைய மகளானவள் தூங்கிக் கொண்டிருக்க பக்கத்திலே பாலரவமானது விட்டு கிடப்பதை கண்ணிலே கண்டாள் இந்த நந்தாயானவள்.
என்னாச்சு? ஐயோ
நான் என்ன பாவம் செய்தேனே இறைவா, ஒரு கீரி பிள்ளையை கொல்வது ஆயிரம் அந்தணர்களை கொல்வதற்கு சமம் அல்லவா சொல்லுவார்கள்.
பாவத்தை செய்து விட்டேனே ஆண்டவா.
ஓடோடி தன்னுடைய கணவனிடத்திலே வருகின்றாள். என்னங்க,
அனந்தாயி, ஏன் அழுது
என்னங்க
மறக்கவே மாட்டா வார்த்தையா.
கொண்டிருக்கிறாய்?
இது பாருங்க, நான் அறியாமல் ஒரே ஒரு சிறு தவறை செய்து விட்டேன் சுவாமி.
என்ன செய்து விட்டாய் அனந்தாயி?
மன்னவா, அந்த கீரி பிள்ளையானது நம்முடைய குழந்தையை கொன்று விட்டது என்று சொல்லி சுற்றி வந்த கீரி பிள்ளையை காலுக்குள்ளே மிதித்து வைத்து கீரை அறுக்கும் கத்தி கொண்டு அந்த கீரி பிள்ளையை கொன்று விட்டேன் சுவாமி. கழுத்தறுத்து கொன்று விட்டேன் சுவாமி.
அனந்தாயி, பாவத்தை செய்து விட்டாய், பாவத்தை சம்பாதித்து விட்டாய்.
சுவாமி, பாவம் தீர வேண்டும் என்று சொன்னால்
பாவநாச கைத்தறிச்சிட்டு பாவ தீர்த்தம் ஆட வேண்டும்.
ஐயோ நான் சென்று வரட்டுமா சுவாமி?
நீ செய்த பாவத்திற்காக நானே சென்று பாவ தீர்த்தம் ஆடிக்கொண்டு வருகின்றேன்.
ஐயோ இப்படி அல்லவா எனக்கு புருஷன் அமைய வேண்டும்.
நீ குழந்தை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று அனந்தாயி தாயை அரண்மனையை அமர்த்திக் கொண்டு அருகிட்ட பாப்பான் தோழன்மார்கள் இடத்தில் விவரத்தை சொன்னான்.
ஆகட்டுங்க. விபரத்தை சொல்லி அந்த ஏழு தோழன்மார்களையும் அழைத்துக் கொண்டு பாவநாச கைமதில் வந்து, ஏ பாவநாச பகவானே, அறியாமல் அறியாமல் செய்த குற்றம் என் அரணாரே அரணாரை பொறுக்க வேணும்.
சரி இறைவா, செய்த குற்றம் நான் அறியாமல் அறியாமல் செய்த குற்றம்
நான் செய்த குற்றம்
ஏ அரணாரே பொறுக்க வேண்டும்.
தெரியாமல் செய்த குற்றம் சிவனாரை பொறுக்க வேணும். பார்த்தான் இந்த ஹரிகிருஷ்ண பாப்பால் அந்த பாவநாச கைமதிலே வந்து பாவநாச பகவானை அப்படியே மனதிலே நினைத்து தீர்த்தமானது ஆடிக்கொண்டு அந்த தோழன் மார்களோடு வழிநடந்து வழிநடந்து வர்றான் பாருங்க.
சரி சரி வழி கடந்து
அந்த ராத்திரி நேரம் அப்படி நேரமானது இருட்டி விட்டது.
சரி
ஏனே யாரு கிருஷ்ண பாப்பானே, ஏனே ஏனே இது பாருங்கண்ணே, இன்னைக்கு ராத்திரி மட்டும் தங்கிட்டு காலையில போவோம்.
செய்வன செஞ்சது பார்த்துக்க. இங்க பாருங்கடா, இங்க பாரு.
எனக்கு காலையில போயிடலாம்.
அப்படி ராத்திரி சமயத்தில் தங்க வேண்டும் என்றால் பாழடைந்த மண்டபத்தை கண்ணில் கண்டார்கள்.
ஆகட்டனை ஆரம்பிச்சிருவோம்.
அந்த பாழடைந்த மண்டபத்தில் நள்ளிரவு சமயத்தில் ஏழு தோழன்மார்களுக்கு நடுவில் அறிவிக்கிற பாப்பான் படுத்துறாங்க.
ஹரிகிருஷ்ண பாப்பான் வடத்துடங்கக்கூடிய சமயத்திலே பால் அரவமானது ஹரிகிருஷ்ண பாப்பானை தீண்டி விட்டது. கண்ட இந்த அனந்தாய் இடத்திலே நடந்த செய்தி எல்லாம் சொல்லிவிட்டார்கள்.
ஆமா,
பார்த்த இந்த அனந்தாய் ஆனவள் மார்போடு அழுதிருத்துக் கொண்டிருக்கின்றாள். இந்த சொற்காரன் மார்பல் அனந்தாய் விட்டு வீட்டை விட்டு வெளியிலே விரட்ட மணியக்காரன் இடமதிலே வருகின்றாள் அனந்தாய் பெண்கொடியானவள்.
ஓடி சரி
இந்த மணியக்காரனானவன் பொய் சாட்சி சொன்ன காரணத்தினால்
ஓடியா.
ஆ
பார்த்த இந்த அனந்தாயானவள் என்ன சொல்லுகின்றார் பாருங்கள். அரை மணியக்கார முத்தையா, கைகோலி வாங்கிக் கொண்டு கைகோலி வாங்கிக் கொண்டு கள்ளவழக்கு உரைத்தாயே, பாபாவி சீமையெல்லாம் பழுவாதி பொய்யாதோ இடிபடுவான் தீமையெல்லாம் வெள்ளருக்கும் விளைக்காதோ உன்மகளும் தாய்மாலை என்னை போல இளமையினால் தாலியது ஏறும் முன்னே தட்டலையா பார்த்தாளோ பார்த்தாள் அனந்தாயி பொதிகை மலை உச்சியிலே வாராளே அனந்தாயி பொதிகை மலை உச்சியிலே பெண்கொடியும் வந்து நின்றாள் வாராளே அனந்தாயி வடக்கிருந்து ஒரு முகிழ்ந்தாள் பகவானும் கருத்திடுமா மேற்கிருந்து ஒரு முகிழ்ந்தாள் தேவானும் கருத்திடுமா நாலு பக்கம் தான் கருத்து நடுவில் மழை பொழிந்திடுமா பார்த்தாலே அனந்தாயி பிள்ளையதை கையிலெடுத்து பிள்ளையதை கையிலெடுத்து அனந்தாயி சுரை எதிரே சாடிடுவாளே.
என்னம்மா? டேய், கைகோலி வாங்கிக் கொண்டு கைகோலி வாங்கிக் கொண்டு உணர்ந்தாயே பாவாமி சீமையெல்லாம் பழுவாதி பொய்யாதோ எம்பெருமான் தீமையெல்லாம் உள்ளருக்கும் உழைக்காதோ உமகனே போல நேரம் கொண்டு பார்த்தாலும் பார்த்தாலே அறந்தாயி உச்சியிலே வாராளே அறந்தாயி உச்சியிலே ஐயா வந்தா வாராளே அறந்தாயி இருந்து ஒரு வாரம் தட்டிடுமா ஒரு வேகம் வாரம் தட்டிடுமா அன்பனே நானிருந்து வாரம் வந்துடுமா பார்த்தாலே அறந்தாயி கையிலெடுத்து.
அனந்தாயி உயிரிழந்தாள் கைலாச மலையதிலே கட்டுடனே வருகிறல்லா வாரம் அனந்தாயி வெள்ளமதை விழுந்ததினால் வெள்ளநல மாறு என்றார் வெள்ளநல மாறு என்றார் பஞ்ச மாறி அம்மை என்றார் மாறி ஒரு மாறி வேப்பங்குடி மாறி என்றார் ஆகினல சிவனார் குழந்தை பேர் கொடுத்தார். தான் வாங்கி தான் வாங்கி வாராளி மாரியம்மை வாராளி மாரியம்மை பஞ்ச மாறி அம்மையவள் அழகுடனே மாறி அம்மை தாயாக வந்து பிறந்திடுவாளே.